ஸ்ரீ மாதே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து arulvakkummarenukadevi. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்வினை பிரச்சனை உள்ளவங்க எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணால் அந்த செய்வினை பாதிப்புகள்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்க முடியும் அப்படின்றத பற்றி இன்றைய பதிவில் நம்ம கொடுக்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. நம்ம சேனலுடைய வளர்ச்சியும் ஆதரவும் நீங்கள் காட்டக்கூடிய, நம்ம சேனலுடைய வளர்ச்சி நீங்கள் காட்டக்கூடிய ஆதரவை பொறுத்து தான் இருக்கிறது. பல அன்பர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் இருந்தும் கருத்துக்கள் இருந்தும் தான் நாங்கள் பதிவுகளை தொடர்ந்து கொடுத்துட்ருக்குறோம். மாந்திரிகத்தை பற்றி அன்பர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்னு ஒரு நோக்கத்துக்காகவும், தெய்வ வழிபாடுனா என்ன, அதில் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி பதிவுகளை நான் கொடுத்துட்ருக்குறேன். இப்போது செய்வினை பாதிப்பு யாருக்கெல்லாம் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட செய்வினையாக இருந்தாலும் சரி, அந்த நபர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராம தெய்வீகளுக்கு வழிபாடுகள் செய்ய வேண்டும். காளி சொரூபமாக விளங்கக்கூடிய அன்னைகளுக்கு வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும். எந்த மாதிரி வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்றால், அபிஷேகத்தின் பொழுது மஞ்சள் அபிஷேகம், குங்கும அபிஷேகம், எலுமிச்சம்பழம் சாறு அபிஷேகம், இந்த மாதிரி விஷயங்களை செய்யணும். செம்பருத்தி மாலை, செவ்வரளி மாலை சாற்றி அமாவாசை காலங்களில் அந்த அன்னைக்கு வாசலில் வந்து கோலமிட்டு, அரிசிமா கோலமிட்டு, பூசணிக்காவில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது, தேங்காயில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது, எலுமிச்சங்கனியில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது போன்ற வழிபாடுகள் நம்ம செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த செய்வினை பாதிப்புகளிலிருந்து நம்ம விடுபடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். இதையும் தாண்டி அன்னையுடைய வாசல்ல காவல் காத்து நிற்கக்கூடிய சிம்மத்துக்கு செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலங்களில் பன்னீர் ஊற்றி அபிஷேகம் செய்து, அதாவது எலுமிச்சம்பழம் சாதமும் கொடுக்கலாம், எலுமிச்சம்பழம் அறுத்து வைத்து வழிபாடும் செய்யலாம். இப்படி நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அந்த செய்வினை பிரச்சனையிலிருந்து முழுமையாக நீங்கள் வெளிவருவதற்கு உண்டான வழியை அந்த சிம்ம வாகனமான தெய்வம் உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். அந்த அம்பிகை வந்து மனம் இறங்கி உங்களுக்கு வந்து அனுகிரகம் செய்வார்கள். இந்த செய்வினையாகப்பட்டது உங்களுடைய குடும்பத்தை விட்டு விடுபட செய்திடும். இந்த மாதிரி வழிபாடை தொடர்ந்து செய்யும் பொழுது செய்வினைன்ற ஒரு பிரச்சனைக்கே உங்கள் வாழ்க்கையில் இடம் இருக்காது. இந்த பதிவு சம்பந்தமாக எந்த விதமான கருத்துக்கள் இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலம் எங்களுக்கு தெரிவிங்க. பின்வரக்கூடிய பதிவுகளில் அதுக்கு விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.